Bhavani lifestyle. வாங்க, இப்போ நம்ம வாஷிங் மிஷினுக்கு என்னாச்சு அதையும் கொஞ்சம் பார்த்துடலாம். என்ன நாங்கள் வேலை செய்கிறோம் அதையும் பார்த்துடலாம். வாங்க, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே பேக் டு Bhavani lifestyle. இப்போ நாங்கள் இதுக்கு வந்து புதிய வயர் செட் பண்ணுறோம். வாங்கி 5-6 வருஷம் ஆகிட்டு இந்த வயர் வந்து லேசாக கொஞ்சம் வந்து ஃபால்ட் ஆன மாதிரி இருந்தது. அதனால் புதிய வயரு நாங்களே செட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நம்ம அண்ணாச்சி செட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ நான் வாஷிங் மிஷின் வந்து நம்ம இங்கே பால்கனியில் செட் பண்ண பின்ன கொஞ்சம் எனக்கு ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டுலலாம் கிழக்கே மேற்கே இழுத்துக்கிட்டு இருப்போம். இப்போ பாருங்கள், நான் லாஸ்ட் டைம் ஷார்ட் போட்டிருந்தேன் கிச்சனில், சாரி வாஷ்ரூமில் வேலை நடக்குன்னு. இப்படி வந்து 500 லிட்டரு தண்ணி டேங்க் ஃபிட் பண்ணிட்டோம். இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, எங்களுக்கு பிரச்சனை பெருசாக ஃபஸ்ட்டு வந்து பாத்ரூம் வந்து ரொம்ப பெருசாக தெரியும், வெளிச்சமாக தெரியும். இப்போ இந்த டாக்கி இந்த சின்டாக்ஸ் வச்ச பின்ன ரொம்ப இருட்டாக அழிஞ்ச மாதிரி இருக்குது. ஏன்னா டியூப்லைட்டெல்லாம் மறைஞ்சிருது. பின்ன அதுக்கப்புறம் நம்ம இந்த ஷவர் வந்து ஃபஸ்ட்டு அங்கே இருந்தது, அது பாயிண்ட் கொடுத்து இங்கே எடுத்திருக்கோம். பின்ன நம்ம கீசர் வந்து ஃபஸ்ட்டு அந்த கார்னரில் இருந்தது. பின்ன அங்கே வந்து அந்த தண்ணி வந்து ஃபீல் ஆன பிறகு ஓவர் ஃபுல்லான அந்த பைப் அங்கே வரனால இந்த 2 எக்ஸ்ட்ரா பைப் கொடுத்துருக்கு. அது கொடுத்தனால நம்ம இது என்ன கீசர் வந்து இந்த பக்கம் இழுத்தாச்சு. இந்த சுவிட்ச் பாயிண்ட் அதுதான் பழசு தான். பின்ன அதுக்கப்புறம் இந்த நாங்கள் வந்து இந்த சோப்பு சருப்பு ஷாம்புலாம் வச்சுருந்தது வந்து ஒன்று இங்கே இருந்தது, ஒன்று அங்கே இருந்தது. இப்போ அதையே எடுத்து இடம் இல்லாமல் இங்கே அடுக்கியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஹைட்டாக இருக்கும்போது வெளு வெளுன்னு நல்லா பார்க்க ரொம்ப இதாக இருந்தது. இப்போ இது ப்ரௌன் கலர் அப்படி வந்தனால எப்போவுமே நம்ம வாஷ்ரூம் வந்து இருட்டடைஞ்ச மாதிரி இருக்குது. இதுதான் பிரச்சனை. ஆனால் தண்ணிக்கு நமக்கு பிரச்சனை இல்லை. இனி கோடை காலத்துலேயும் நம்ம கொண்டாடி கொண்டாடி குளிக்கலாம். இப்போ தண்ணி வந்து வாளியில் பிடிச்சே வைக்க வேண்டாம். ஏன்னா இருந்தாலுமே 2 வாளியை தண்ணி எக்ஸ்ட்ரா பிடிச்சி வைப்பார் எப்போவுமே. இப்போ அதே மாதிரி இந்த வாஷ்ரூம்லேயும் நாங்கள் வந்து டேங்க் தண்ணி கனெக்ட் பண்ணிட்டோம். இதுலேயே 24 மணி நேரம் 2 நம்ம வாஷ்ரூமில் தண்ணி வர மாதிரி கனெக்ட் பண்ணிட்டோம். தண்ணிக்கு பிரச்சனை இல்லை. நான் வந்து அந்த வேலை பார்க்க வந்தபோது ப்ளம்பர் அவர்கிட்ட சொன்னேன், எனக்கு கிச்சன்லேயும் வந்து 24 மணி நேரம் தண்ணி வேணும் அப்படின்னு. இப்போ டைரக்ட் தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து டேங்க் தண்ணி இல்லை. அப்போ அவர் சொல்றாரு, ஆண்டி வந்து உங்களுக்கு இப்படி வரணும்னா லைன் வந்து இங்கேருந்து இப்படி ஓட்டை போட்டு மேலேருந்து அப்படி வந்து இப்படி கனெக்டாக இதில் வரும். தண்ணி ரொம்ப ஸ்லோவாக வரும். பார்க்கவும் உங்கள் வீட்டுக்குள்ளே மேலையெல்லாம் எப்படி ஒரு மாதிரி ரொம்ப அசிங்கமாக தெரியும். அவருக்கு இங்கே கீழே தேர்ட் ஃப்ளோரில் ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க, அவங்க சீலிங் பண்ணியிருக்காங்க. அதனால சீலிங்க்கு நடுவுலேருந்து எடுத்து அவங்களுக்கு டேங்க் தண்ணி இதில் வர மாதிரி கனெக்ட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பால்கனிக்கு கனெக்ஷனுக்கு நாங்கள் இதுக்கு இந்த பக்கத்துலேருந்து எடுத்து இப்படி கனெக்ஷன் கொடுத்து அப்படி கொடுத்துருக்கோம். இப்போ வாங்க வாஷிங் மிஷின் பக்கத்தில் வந்தாச்சு. நாங்கள் வாஷிங் மிஷின் வாங்கி 7-8 வருஷம் ஆகுது. வயரை சேஞ்ச் பண்ணவே இல்லை. சரி பண்ணுறதே பண்ணுறோம், புது வயர் போட்டுடலாம். புது வயர் போட்டுருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா கிச்சன் வயர்லேருந்து இப்படி எடுத்து இப்படி கொடுத்து இப்படி வந்து இப்படி இந்த உள் பக்கமாக வந்திருக்கும். இங்கே வந்து தண்ணி வந்து 24 மணி நேரமும் தண்ணி வர மாதிரி செட் பண்ணிட்டோம்.
இதை மாற்றணும். இதை மாற்றிட்டு இந்த பைப் வர்ற மாதிரி நடுவில் ஓட்டை வர மாதிரி பைப் வர்றவங்களும் அதை நம்ம செட் பண்ணணும். இது வந்து ஒரு தடவை எங்கள் விஸ்கி உடச்சிட்டான்னு இவர் எம்சியில் போட்டு உடச்சிருக்காரு. இதே நமக்கு எடுத்துகிட்டு வேறு போடணும். ஆனால் இப்போ நாங்கள் அதை போடலை. இப்போ நம்ம வாஷிங் மிஷின் மட்டும்தான் அட்டாச் பண்ண போகிறோம். துணி நிறையா இருக்குது. நான் ஒரு தடவை செட் பண்ணி துணியை நம்ம இங்கே நம்ம பால்கனியில் நாங்கள் வந்து வாஷிங் மிஷின் போட்ட பிறகு இன்னும் நான் துணி ஒன்றும் துவைக்கலை. ஏன்னா உடம்புக்கும் சரியில்லை, ப்ளஸ் வந்து கையால் தான் 2 நாளாக துணி துவைச்சேன். நான் எப்படி செட் பண்ணியிருக்கேன்னு உங்களை சொல்லியிருந்தா நான் மெயின் வீடியோ போடுவேன்னு. அது இன்றைக்கி தான் நேரம் வந்திருக்கு போல். நம்ம ஊர் நாட்டில் இடம் விஸ்தாரமாக இருக்கும், பெரிய பெரிய இடமா இருக்கும். நம்ம எப்படியும் எங்கேயும் செட் பண்ணலாம். மும்பையில் வந்து இடத்துக்கும் சின்னது, வீடும் சின்னது. அப்போ இருக்கிற இடத்துல நம்ம செட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இவர் எப்போவுமே ஒரு எக்ஸ்ட்ரா பொருள் வந்து வீட்டில் வச்சுருப்பார், கடையில் வந்து வேலை செய்கிறதெல்லாம். இதுதான் பாருங்கள் பழைய ஒயரு, ரொம்ப சின்னதாக இருந்து அதனால் எடுத்துகிட்டு புது ஒயர் போட்டாச்சு. இப்போ அவர் அங்கே வேலை பார்த்துட்டு இப்போ எங்களுக்கு இந்த பால்கனியில் வந்து இப்படி பைப் செட் பண்ணாலும் செடிங்களுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு இந்த இடத்துல நல்லா கழுவி விட்றதுக்கு வசதியாக இருக்குது. இப்போ தண்ணிக்கு பஞ்சம் இல்லை, 24 மணி நேரம் தண்ணி இருந்தாலுமே இந்த ட்ரம்மை தூக்கி தூர போடுறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. இது நாங்கள் 1000 ரூபா 1200 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தோம், சரியாக ஞாபகம் இல்லை. இப்போ அதையும் வந்து நோண்டி எடுக்க போகிறார் பாருங்கள். இப்போ பாருங்கள், இவர் இது வாங்கிட்டு வந்துட்டார். நான் இது வாங்கிட்டு வந்து கவனிக்கலை. இது வாங்கிட்டு வந்திருக்காரு. இதை தான் நமக்கு அங்கே செட் பண்ணணும். அதில் அவ்வளோ போட்டு எம்சியில் போட்டு உடச்சி ஒட்டி வச்சனால கழட்டுற கஸ்டமருக்கு வாங்க போய் இதை செட் பண்ணிடலாம். இது பாருங்கள், இந்த வைஃபை இப்போ தான் இவர் வாங்கிட்டு வந்தார். எங்கள் பழைய வைஃபை வந்து இது என்ன வைஃபை சொல்லுவாங்க, வைஃபைரா இது பால்கனி கழுவி விட சில நேரத்துலலாம் கிச்சன்லாம் கழுவி விடுவேன். எங்கள் பழசை வந்து விஸ்கி ரெண்டையும் தின்னுட்டா. இந்த ஒன்று இதையும் கடிச்சி எல்லாமே கடிச்சு கடிச்சி தின்னுட்டா. இதையும் கார்னராக கடிச்சு, நான் இது ரொம்ப விலை கூடுதல், 350 ரூபான்னு வாங்கிட்டு வந்தது. இது வந்து 210 ரூபான்னு வாங்கினது. ரெண்டையுமே வம்பாக்கிட்டா. இது இப்போ எத்தனை நாளைக்கு எங்கள் வீட்டில் வரும் தெரியாது. நாங்கள் யாரும் வீட்டில் எல்லா நேரத்தில் இவ வேட்டையே சேட்டையே ஆரம்பிச்சிடுறா. ஒரு புது வைஃபை எடுத்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அது நோண்டி தோண்டி எடுத்துட்டாரு. எவ்வளோ கழட்டி எம்சிஎல்லாம் உடச்சி எடுத்தாச்சு. பைப்பு வாஷிங் மிஷின் செட் பண்ணலாம். இப்போ நம்ம பலபடி இந்த எம்சிஎல் வச்சு ரெண்டுமே இந்த பிளாக் ஒன்று பின்ன கிரே ஒன்று மிக்ஸ் பண்ணால் தான் நமக்கு வந்து அதில் இருக்க குப்பையெல்லாம் வந்து மாற்றிடுவோம். ஒரு எம்சிஎல் ரெண்டுமே பாதி பாதி எடுக்க போகிறாரு. இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நாங்கள் இந்த வீட்டுக்கு வரும்போது இதில் வந்து ஒயிட் சிமெண்ட் போட்டிருந்தது. எங்கள் விஸ்கி அவ்வளோ கடிச்சு தின்னுட்டா. அதுக்கப்புறம் இவர் வந்து எம்சிஎல் போட்டு ஒட்டினார். சேம் அதே ப்ராசஸ் தான் இப்போ. இது ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி இப்போ ரெண்டையும் வச்சு ராவு ராவு ராவுன்றாலும் மிக்ஸ் ஆகிறதுக்காக இப்போ எம்சிஎல் கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அது பழைய எம்சிலாம் காஞ்சி போயிருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்தால் தான் இது ஒட்ட முடியும். அது எடுக்காமல் அப்படியே செட் பண்ணுறாரு அவர். அது எப்படி மேடு பள்ளமாக ஆகுது. எங்கள் வீட்டு சின்ன சின்ன வேலையெல்லாம் இவரே செட் பண்ணிடுவார். பெருசாக நாங்கள் வெளியே முடியாத வேலைக்கு தான் வெளியே இருந்து ஆளை கூப்பிடுவோம். மற்ற வேலையை வெளியே செஞ்சிருவார். அவ்வளோதான், ஒட்டியாச்சு. நாலா பக்கம் எம்சிஎல் போட்டு இனி ஜென்மத்துக்கும் கலராது.
நாங்கள் ஏதோ ஒரு ஆர்வ கோளாரத்தில் வாஷிங் மிஷினை இங்கே பால்கனியில் செட் பண்ணிட்டோம். ஆனால் எங்கள் விஸ்கி எதுவும் பைப்பை கடிச்சிருவாளோ, அதுதான் ஒரு பயமாக இருக்குது. இவ்வளோ செலவு பண்ணி வம்பாயிருவாளோன்னு பயத்தில் தான் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இடம் ஷார்ட்னால தண்ணி பிரச்சனைனால எனக்கு கோரி கோரி செய்ய முடியறதில்ல. அதனால தான் இது வந்து இந்த கனெக்ஷன் வந்து 24 மணி நேரமும் வரும். அதனால் இங்கே இந்த வாஷிங் மிஷினுக்கு தண்ணி பிரச்சனை வராது. ஃபஸ்ட்டு கம்பெனி ஃபிட்டிங்காரங்க சின்ன வயர் கொடுத்துருந்தாங்க. வெளியே மெடுசு வயர் இருந்தது. இப்போ தடி வயராக இருக்குது, பெரிய வயராக இருக்குது.
थोड़ा अंचल और।
நான் இந்த வாஷிங் மிஷினை இங்கேருந்து நவட்டின ரீசனே வேறு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நாங்கள் இதில் கனெக்ட் பண்ணி வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுவோமா? அப்போ இதில் வந்து இந்த வாஷ்ரூம்குள்ளே யாரும் போக முடியாது. யாரும் போனால் இந்த பைப் இருக்கும், குடிக்க முடியாது, வாஷ்ரூம் யூஸ் பண்ண முடியாது. பின்ன எனக்கு இங்கேயும் அங்கேயும் நவுட்டி நவுட்டி டயர்டான்னு சொல்லி இப்படி செட் பண்ணிட்டோம். இது உங்களுக்கு இந்த ஐடியா பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். என்ன ஒரு பிரச்சனை, ஃபஸ்ட் டைம் பால்கனி ஃபுல்லாக ஓப்பனாக நல்லா ஃப்ரீயாக இருந்தது. இப்போ இந்த ட்ரம் வந்துட்டு இந்த வாஷிங் மிஷின் வந்தனால நமக்கு அவ்வளோ இடம் வந்து பேக் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வீடு நீட்டாக இருந்தால் சரி. இப்போ வாங்க பைப்பும் கனெக்ட் பண்ணிடலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். இவர் சொல்ல உனக்கு எப்போ வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணணுமோ இந்த பைப்பு இது கனெக்ட் பண்ணிக்கோ, இப்போ போடாது அப்படின்னு சொல்கிறாரு. பலபடி மிஷின்லேயே போட்டுடலாம். உங்கள் வீட்டில் எந்த மிஷின் இருக்குன்னு சொல்லுங்கள்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், ஒர்க் வந்துட்டு நம்ம எல்லாம் செட் பண்ணியாச்சு. நாளைக்கு தான் துணி துவைப்பேன். அது வரைக்கும் இப்படி கனெக்ட் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறும் உங்கள் பவானி. Tata, bye, love you, bye.